வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம இன்னைக்கு ஒரு நல்ல கதையை பார்ப்போம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனல்ல தெனாலிராமன் கதையை போட்டு. சரி வாங்க நம்ம இப்ப கதைக்குள்ள போகலாம். இந்த கதை எதை பத்தி அப்படின்னா தெனாலிராமனும் கிருஷ்ணதேவராயையும் பத்தி தான். நம்ம கிருஷ்ணதேவராயரும் தெனாலிராமனும் ஒரு நாள் நகர்வலம் போய்கிட்டு இருந்தாங்களாம். அப்படி அவங்க நகர்வலம் போய்கிட்டு இருக்கிறப்ப அங்க மக்கள் கூட்டமா இருந்ததை பார்த்தாங்களாம். என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு அந்த கூட்டத்தை நோக்கி போனாங்களாம். இவங்க போனதை பார்த்துட்டு மக்கள் எல்லாருமே மன்னருக்கு வணக்கம் வச்சுட்டு நவுந்து நின்னாங்களாம். மன்னர் அங்க போய் பார்த்தப்ப அங்க ஒரு கிணறு இருந்துச்சாம். அப்ப என்ன பிரச்சனை, ஏன் இங்க இவ்வளவு கூட்டமா இருக்கீங்க அப்படின்னு மன்னர் கேட்டாங்களாம். அதுக்கு அந்த மக்கள் சொன்னாங்களாம், மன்னா, இந்த கிணறு பொது கிணறு, இங்க ஒரு ஆளுக்கு இவ்வளவு தண்ணீர் குடம் தான் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஒரு ஆளுக்கு 5 குடம் அப்படின்னு தான் நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். யாரோ ஒருத்தங்க ராத்திரி நேரத்துல தெரியாம வந்து திருட்டுத்தனமா தண்ணியெல்லாம் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். கிருஷ்ணதேவராயர் இதை கேட்டு ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்களாம். என்ன சொல்றீங்க, நாம தான் கிணற பூட்டி வச்சிருவோமே அப்படின்ட்டு. இருந்தாலும் அந்த திருட சாவிய, கள்ள சாவிய பயன்படுத்தி இங்கிருந்து தண்ணிய ராத்திரி நேரத்துல யாருக்கு தெரியாம எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு மக்கள் சொன்னாங்களாம். இதை கேட்ட கிருஷ்ணதேவராயருக்கு பெரும் அதிர்ச்சி. அப்புறம் கேட்டாராம், எப்படி சொல்றீங்க ராத்திரி நேரத்துலதான் சரியா தண்ணி எடுக்கிறாங்கன்னு, யாராவது பாத்தீங்களா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு மக்கள் சொன்னாங்களாம், இல்ல மன்னரே, இங்க பாத்தீங்க அப்படின்னா நிறைய காலச்சி இருக்கு. இந்த ஒவ்வொரு காலச்சியும் இப்ப வந்ததுதான், ஆனா ஒரே ஒரு காலச்சி மட்டும் நாங்க வரும்போதே இருந்தது அப்படின்னு சொன்னாங்களாம். என்ன சொல்றீங்க, காலச்சியா அப்படின்னா. மக்களும் ஆமான்னு சொல்லிட்டு அந்த காலச்சை காட்டினாங்களாம். மத்தது எல்லாமே இப்பதான் சொத சொத நனைஞ்ச மாதிரி இருந்துச்சாம். அந்த ஒரு காலச்சி மட்டும் கொஞ்சம் காஞ்சி போய் ராத்திரி நேரத்துல இருந்தா இப்போதைக்கு எப்படி காஞ்சிருக்கும் அந்த மாதிரி காஞ்சி இருந்துச்சாம். இதை பார்த்தோன்னே கிருஷ்ணதேவராயருக்கு இந்த வழக்கை எப்படிடா தீர்த்து வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே யோசனையா இருந்துச்சாம். உடனே தெனாலிராமனை பார்த்தாராம். தெனாலிராமன், விடுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்குக்குள்ள வந்தாராம். முதல்ல தெனாலிராமன் ஒரு செருப்பு தைக்கிறவரை கூப்பிட்டு, இந்த காலுக்கு அளவெடுத்துக்குங்க, அதாவது அந்த பாதம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த அச்சு, அந்த அச்சு, அதாவது அந்த காலச்சு, அந்த காலச்சை நீங்க அளவெடுத்துக்குங்க. அளவெடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு செருப்பை நீங்க செஞ்சு கொடுங்க. அதை வச்சு அது யார் காலுக்கு பொருந்ததோ அப்படி நம்ம திருடனை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ட்டு தெனாலிராமன் சொன்னாராம். மன்னருக்கும் இந்த யோசனை நல்லாவே பட்டுச்சாம். அதனால மன்னரும் இதுக்கு ஒத்துக்கிட்டாராம். அதே மாதிரி அந்த செருப்பு தைக்கிறவரும் அந்த கால் அச்சு வச்சு ஒரு செருப்பும் செஞ்சு கொடுத்துட்டாராம். அது வந்த உடனே மக்கள் எல்லாத்தையும் வரிசையா நிக்க வச்சுட்டாங்களாம். மன்னர் வந்து எல்லாரும் செருப்பை போட்டு பாருங்க அப்படின்னு சொன்னாராம். தெனாலிராமன் சொன்னாராம், மன்னா இது கொஞ்சம் ரகசியமாவே இருக்கட்டும், ஏன்னா தப்பு பண்ணாதவங்களுக்கும் ஒரு வேளை இந்த அளவு ஒத்து போச்சுன்னா அப்புறம் அவங்களுக்கு வெளியில வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல அப்படின்னு சொன்னாராம். சரி, இப்ப இது என்ன பண்ணலாம், ஒரு ரகசிய அறை வச்சுக்கலாம். அந்த அறைக்குள்ள நான் மற்றும் காவலாளிகள் இருக்கிறோம், அவங்க செருப்பு போட்டு பார்க்கட்டும், எங்களுக்கு யாரு தப்புன்னு படுதோ அவங்கள நாங்க கேட்கிறோம் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கும் மன்னர் ஒத்துக்கிட்டாராம். எல்லாரையுமே நிக்க வச்சு அந்த கால் அச்சுக்கு உண்டான செருப்பை போட்டு பார்க்க சொன்னாங்களாம். ஒவ்வொருத்தரா வந்து போட்டு போட்டு பார்த்தாங்களாம். கிட்டத்தட்ட அந்த செருப்பு எல்லாருக்குமே பொருந்தி இருந்துச்சாம். எல்லாருமே வந்து தெனாலிராமன் காதுல எனக்கு அந்த செருப்பு பொருந்தி இருக்குது, ஆனா நான் திருடன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனாங்களாம். ஆனா ஒருத்தர் மட்டும் வித்தியாசமா வந்து சொன்னாராம், இந்த செருப்பு எனக்கு பொருந்தல அப்படின்னு. உடனே தெனாலிராமன் இவரை கைது பண்ணுங்க அப்படின்னு சொன்னாராம். மன்னர் உடனே கேட்டாராம், ஏன் தெனாலிராமா செருப்பு பொருந்தலன்னு தானே சொல்றாங்க அப்படின்னு. இல்ல மன்னா, நான் தான் வந்து இந்த செருப்பு தைக்கிறவகிட்ட எல்லாத்துக்கும் பொருந்த மாதிரி ஒரு செருப்பை தைச்சு தர சொன்னேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே மன்னர் கேட்டாராம், ஏன் அப்படி சொன்ன அப்படின்ட்டு. இல்ல மன்னா, இந்த அளவு மட்டும் எடுத்து வச்சு செஞ்சோம்னா அது கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால எல்லாருக்கும் பொருந்துற மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா இந்த உண்மையான திருடன் என்ன சொல்லுவான், எனக்கு செருப்பு பொருந்தலைன்னு தானே சொல்லுவான், அதை வச்சுதான் நம்ம கண்டுபிடிக்கணும், அப்படிதான் இப்பயும் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொன்னாராம் தெனாலிராமன். உடனே மன்னர் தெனாலிராமனுடைய அறிவு கூர்மையை நினைச்சு ரொம்பவே மெய் சிலிர்த்து போயிட்டாராம். மக்களும் ஆரவாரம் பண்ணாங்களாம். உண்மையான திருடன் தண்டிக்கப்பட்டானாம்.
கிருஷ்ணதேவராயருக்கு பிறந்த நாள் வந்துச்சாம். ஊர்ல இருக்கிற எல்லாரும் மன்னருக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே விதவிதமா பரிசு கொண்டு வந்து கொடுத்தாங்களாம். கிருஷ்ணதேவராயருக்கு ஊர்ல இருக்கிறவங்களை விட அவையில இருக்கிறவங்க நிறைய பரிசுகள் கொண்டு வந்து கொடுத்தாங்களாம். அந்த ராஜகுரு இருக்கிறார்ல, அவரு கூட பரிசு கொண்டு வந்தாராம். என்னன்னா பட்டு துணி, அதுதான் அவர் பரிசா கொண்டு வந்தாராம்.
இன்னொருத்தர் வேற ஒரு பரிசு கொண்டு வந்தாராம். அவங்க மனைவிகளாம் அவருக்கு அறுசுவை விருந்து வச்சு அசத்திட்டாங்களாம். இப்படி எல்லாருமே பயங்கரமா பரிசு கொடுத்துட்டு இருக்கும்போது தெனாலிராமனும் ஒரு பரிசு கொண்டு வந்து கொடுத்தாங்களாம். எல்லாருமே தெனாலிராமன் என்ன பரிசு கொண்டு வந்திருக்காரு அப்படின்றத பாக்குறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருந்தாங்களாம். ஏன்னா அவரும் மன்னரும் நண்பன் இல்லையா? அப்படி இருக்கும்போது தன் நண்பன் மற்றும் இந்த நாட்டினுடைய பேரரசர் அவருடைய பிறந்த நாளுக்கு இந்த தெனாலிராமன் என்ன கொண்டு வந்திருப்பாரு அப்படின்ட்டு பார்க்க ஊரே ஆவலா இருந்துச்சாம். தெனாலிராமனும் தான் கொண்டு வந்த பரிசு பொருளை மன்னர்கிட்ட கொடுத்தாராம். மன்னர் சிரிச்சுக்கிட்டே, தெனாலிராமா இதை நீயே பிரிக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னாராம். அப்படியே ஆகட்டும் மன்னா அப்படின்னு சொல்லிட்டு தெனாலிராமன் அந்த பரிசு பொருளை வாங்கினாராம். வாங்கிட்டு பிரிச்சாராம். முதல் பெட்டியை திறந்தோடனே அதுல இன்னொரு பெட்டி இருந்துச்சாம். அந்த பெட்டியை திறந்தோடனே அதுல மூணாவதா இன்னொரு பெட்டி இருந்துச்சாம். அப்புறம் அந்த மூணாவது பெட்டிக்குள்ள இன்னொரு பெட்டி இருந்துச்சாம். இப்படியே பெட்டியினுடைய அளவு குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சாம். அப்புறம் கடைசியா ரொம்ப சின்ன பெட்டி இருந்துச்சாம். எல்லாரும் என்னடா இது, பெட்டிக்குள்ள பெட்டி,
பொட்டிக்குள்ளார பொட்டி, பொட்டிக்குள்ளார பொட்டின்னு போய்கிட்டே இருந்துச்சாம். எல்லாரும் எப்பதான் இது முடியும் அப்படின்னு ரொம்ப கவலையா இருந்தாங்களாம். ஆனா எல்லாரையும் கஷ்டப்படுத்தாம கடைசியா தெனாலிராமன் அந்த இறுதி பெட்டியை திறந்தாராம். அந்த பெட்டிக்குள்ள ஒரு சின்ன புளியாம்பழம் இருந்துச்சாம். எல்லாரும் என்னடா இது, இவ்வளோ பெரிய மன்னனுக்கு பிறந்த நாள் பரிசா ஒரு சின்ன புளியாம்பழத்தை கொண்டு வந்து கொடுக்குறானே அப்படின்னு எல்லாரும் யோசிச்சாங்களாம். மன்னருக்கே கிட்டத்தட்ட இது ஒரு அதிர்ச்சி தான். மன்னர் அதை வாய் விட்டு கேட்டுட்டாராம், என்ன தெனாலிராமா, ஒரு புளியம்பழத்தையா எனக்கு பிறந்தநாள் பரிசா நீ தருவ? நான் வேற ஏதோ பெருசா தருவேன்னு எதிர்பார்த்தேன், ஆனா என்னை ஏமாத்திரியே தெனாலிராமா அப்படின்னு சொன்னாராம் மன்னர். அதுக்கு தெனாலிராமன், மன்னா நீங்க இத சாதாரண புளியம்பழம்னு நினைக்கிறீங்க, ஆனா இதனுடைய தத்துவத்தை நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. இந்த புளிய மரம் எல்லார் கூடயும் சேராது, தனிச்சு நிற்கும். அதே மாதிரி ஒரு மன்னன் மற்றவங்களோட ஒட்டியும் ஒட்டாமையும் தனிச்சு நிற்கணும், அதுதான் அவனுக்கு பெருமை. ஆனா இந்த புளிய மரம் தனிச்சு நின்னாலும் தனக்கு கீழே வரவங்களுக்கு நிழல் தந்து அவங்களுக்கு ஆதரவு தருது. அதே மாதிரி ஒரு மன்னன் தான் மக்களுக்கு ஆதரவு தரணும், அவங்களுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் நிழலா கூட நிக்கணும். அந்த மாதிரி நீங்க என்னைக்குமே இருக்கணும். அடுத்து இந்த புளியம்பழம் தன்னுடைய பழத்தை மக்களுக்கு தருது. இந்த பழம் புளிப்பா இருந்தாலும் அதனுடைய சிறப்பு அதிகம். இந்த புளியம்பழம் இல்லாம நம்மளால எந்த ஒரு உணவையுமே அன்றாட வாழ்க்கையில செய்ய முடியாது. பெரும்பாலான உணவுகள்ல நம்ம இந்த புளியம்பழத்தை பயன்படுத்துவோம். இந்த புளியம்பழம் சேர்க்கலைன்னா அந்த உணவுடைய ருசியே வேற மாதிரி மாறிடும். இந்த புளியம்பழம் சேர்த்தாதான் அதுக்கு சிறப்பும் கூட. அதே மாதிரி நீங்களும் மக்களுக்கு போடுற விதிமுறைகளும் அவங்கள செலுத்துகிற விதமும் அவங்களுக்கு கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் அதனுடைய உண்மைத்தன்மை வந்து மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். இப்படிதான் நீங்களும் இருக்கணும்னு நானும் ஆசைப்படுறேன் மன்னா அப்படின்னு தெனாலிராமன் சொன்னாராம். இதை கேட்ட கிருஷ்ணதேவராயர் ரொம்பவே மனமகிழ்ந்து, இன்னைக்கு என்னுடைய பிறந்தநாள் அன்னைக்கு கிடைச்ச எல்லா பரிசுலையுமே சிறந்த பரிசு நீ கொடுத்தது தான் தெனாலிராமா, இது நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாராம். அந்த புளியம்பழத்தையும் வாங்கி சாப்பிட்டுட்டு தானும் அந்த புளிய மரம் போலவே தன் நாட்டுக்காக இருப்பேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதியும் கொடுத்தாராம்.